கட்டார் அரசு தனது வான்பரப்பை மூடியுள்ளது. இஸ்ரேல் ஈரான் மோதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் கட்டார் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டாரில் உதைத் அமெரிக்க இராணுவ விமான தளத்தின் மீது ஈரான் இன்றிரவு தாக்கும் என்ற தகவலின் அடிப்படையில் கட்டார் வான்பரப்பை மூடியுள்ளதுடன் அமெரிக்க இராணுவ தளத்தில் இருந்த விமானங்கள் மற்றும் அமெரிக்க துருப்புகள் உடனடியாக பாதுகாப்பான வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. எமது தாக்குதல் சகோதர கத்தாருக்கு எதிரானது இல்லை என ஈரானின் பாதுகாப்பு கவுன்சில் தெரிவிப்பு. ஈரானின் உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சில் அல் உதைத் விமான தளத்தின் மீதான ஏவுகணை தாக்குதல் கத்தாரில் உள்ள குடியிருப்பு பகுதிகளுக்கு அப்பால் நடத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை நட்பு மற்றும் சகோதர நாடான கத்தார் மற்றும் அதன் மக்களுக்கு எந்த அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தாது. ஈரான் இஸ்லாமிய குடியரசு கத்தாருடனான அன்பான மற்றும் வரலாற்று உறவுகளை பேணுவதற்கு உறுதி பூண்டுள்ளது என்று கவுன்சில் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இருப்பினும் கத்தார் இந்த தாக்குதலை தனது இறையாண்மைக்கு எதிரான தெளிவான மீறல் என கண்டித்துள்ளது. ஈரானின் மத்திய நகரமான இஸ்பஹானில் இஸ்ரேலின் மொசாட் உளவு அமைப்புக்கு உளவு பார்த்த குற்றச்சாட்டில் மஜித் மொசையிபி என்ற நபர் ஞாயிற்றுக்கிழமை தூக்கிலிடப்பட்டார். இஸ்லாமிய புரட்சி நீதிமன்றம் மஜித் மொசையிபியை கடவுளுக்கு எதிராக போர் தொடுத்தல், முஹாரேபா மற்றும் எதிரிகளுடன் ஒத்துழைப்பு உளவு பார்த்ததற்காக பூமியில் ஊழல் செய்த குற்றங்களுக்காக தண்டித்தது. பாரசீக வளைகுடா நாடு ஒன்றில் டேவிட் என்ற பெயரில் அறியப்பட்ட மொசாட் முகவருடன் தொடர்பில் இருந்த இவர் வாரந்தோறும் அறிக்கைகளை அளித்து வந்தார். ஈரானின் முக்கியமான இடங்கள் மற்றும் குறிப்பிட்ட நபர்கள் பற்றிய ரகசிய தகவல்களை கிரிப்டோ கரன்சி பணம் பெறுவதற்கு ஈடாக மொசட்டுக்கு வழங்கும் பணியை மொசையிபி மேற்கொண்டார். கடந்த ஜூன் பதிமூன்று அன்று இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் போர் நடத்த தொடங்கிய பின்னர் எதிரிகளுக்கு சேவை செய்ததாக ஈரான் பாதுகாப்பு படைகள் ஏராளமானவர்களை கைது செய்தனர். ஈரானின் நீதித்துறை தலைவர் கோலாம் ஹொசைன் மொஹசேனி எஜி உளவு வழக்குகளை உடனடியாக விசாரித்து நீண்ட நிர்வாக தாமதங்களை தவிர்க்குமாறு நீதிமன்றங்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.